மக்களை, கலைஞர் நூற்றாண்டு விழா அப்படிங்கிறது பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கலைஞர் 100 அப்படிங்கிற நாணயம் வந்த பிறகு இந்த வெளியீட்டு விழா பண்ண விஷயமானது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு இருக்குது அப்படிங்கிறது பெரிய லெவலில் நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க விமர்சிக்கிறது தவறுன்னு சொல்லலை. ஆனால் இந்த இடத்துல திமுக ஒரு 3 பாயிண்ட் சொல்லுது. இந்த 3 பாயிண்ட்டை கேட்டுப்போம். முதல்ல கேட்டுட்டு நம்ம பொதுமக்களாகிய நம்ம இந்த செய்தியை விமர்சிக்கணுமா விமர்சிக்க வேணாமா அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதலை நம்ம மண்டையில் ஏற்றிக்கலாம். முன்னாடி சொன்னபடி இதை விமர்சிக்கிறது தவறுன்னு நான் சொல்ல வரல, சில தகவல்களை சேர்த்துட்டு இதை விமர்சிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இந்த நாணய வெளியீடு அப்படிங்கிறது பிஜேபி வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கலைஞருக்கு வெளியீடு அப்படின்னு சொல்லி கொடுக்கல. பிஜேபி மட்டும் இந்த வேலையை பார்க்கல. இந்திய அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா 1964லேருந்து நாணய வெளியீடு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல நேருக்கு நடந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காந்தி அவர்களுக்கு 1969 நடந்துச்சு. நம்ம தமிழ்நாடு இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா பெரிய லிஸ்ட்டு போகும். தமிழ்நாடை மட்டும் எடுத்து வந்து பார்த்தோம்னா திருவள்ளூருக்கு முதல்ல நடந்துச்சு. எப்போன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 1995 5 ரூபா 2 ரூபா 1 ரூபான்னு சொல்லி திருவள்ளூரோட புகைப்படத்தோட இந்த நாணய வெளியீடு நடந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு 2004 நடந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2009 அண்ணா அவர்களுக்கு நடந்துச்சு. 2010 சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு நடந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 2010 தஞ்சை பெரிய கோவிலுக்கு 1000 ஆண்டு சிறப்பு விழாவை முன்னிட்டு 1000 ரூபாய் நாணயம் வெளியிட்டாங்க. இப்போ நம்ம சொல்கிற மற்ற தலைவர்கள் அத்தனை பேருக்குமே 100 ரூபா அல்லது 5 ரூபா 10 ரூபா, 100 ரூபாயோட சேர்ந்து 5 ரூபா 10 ரூபா வெளியிடுவாங்க. ஆனால் தஞ்சை பெரிய கோவிலுக்கு மட்டும் 1000 ரூபாய் மதிப்புள்ள நாணயமானது வெளியீடு நடந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா MS சுப்புலட்சுமிக்கு 2017 நாணயம் வெளியிட்டாங்க. அதே 2017 எம்ஜிஆர் அவர்களுக்கும் நாணய வெளியீடு நடந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 2024 கலைஞர் அவர்களுக்கு நடந்திருக்கு. கூடிய சீக்கிரம், அதாவது இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் கண்டிப்பாக இடம்பெறுவாங்க. அவங்களுக்கு இந்த நாணய வெளியீடு நிச்சயமாக நடக்கும். அதை தாண்டி தமிழக அரசியல் களத்தில் வேற யாருக்கு நடக்கும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கேள்விக்குறி தான். ஸோ நாணய வெளியீடு அப்படிங்கிறது திமுக அரசு இந்த நூற்றாண்டு விழாவை பிளான் பண்ணும்போதே தலைமைச் செயலாளர் மத்திய அரசு கடிதம் எழுதியிருந்தாங்க. எலெக்ஷன் டைம்னால அந்த நூற்றாண்டு விழா இறுதியில் திட்டமிடப்பட்ட அந்த திட்டமானது பண்ண முடியல. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சு புதிய கவர்மெண்ட் பதவியேற்றுக்கிறாங்க. அந்த கால சூழ்நிலையில் பண்ண முடியல. அந்த நிகழ்வானது ஆகஸ்ட்டுக்கு நடந்திருக்கு. ஸோ இத்தனை தலைவர்களுக்கு நாணய வெளியீடு தகுதி எத்தனை பேருக்கு இருக்கோ அதே மாதிரி திமுக தலைவர் கலைஞருக்கும் அந்த ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதி அவருக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்கிறோம்னா, ஒரு தலைவருக்கு வந்து விமர்சனம் வைக்கலாம். இவர் பண்ண திட்டங்களில் சில குறைபாடுகள் இருக்கலாம், இவர் வந்து ஊழல் பண்ணிட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கலாம். அரசியல் வந்துட்டாவே விமர்சனங்கள் இல்லாத தலைவரே கிடையாது. காமராஜர் அவர்களுக்கும் விமர்சனம் இருந்துச்சு, கலைஞர் அவர்களுக்கும் விமர்சனம் இருக்குது. விமர்சனத்தினால ஒரு தலைவருக்கு வந்து விருது கொடுக்கக்கூடாது, ஒரு தலைவருக்கு வந்து அந்த நாணய வெளியீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட அரசியல் அப்படின்னு சொல்லி திமுக தலைமை முதல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்கிறாங்க. எல்லாருக்கும் நடந்துச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் கலைஞரை வைக்கலாமா வேணாமா நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு பதிலை கேட்குறாங்க. வைக்கணும்னா இப்போ மத்திய அரசு தான் அந்த விஷயத்தை செய்கிறாங்க. ஸோ மத்திய அரசு மூலமாக அந்த விஷயத்தை நடைபெற்றிருக்கு. இத்தனை விருதுகளையும் கொடுத்தது, இத்தனை நாணய வெளியீடு பண்ணதும் மத்திய அரசு தான். அதே மத்திய அரசு தான் இப்போ கலைஞருக்கும் பண்ணியிருக்காங்க. இங்கே நடந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு முதல்ல சொல்லுது. இப்போ ரெண்டாவது, ஓகே, எம்ஜிஆருக்கு நடந்துச்சு. எம்ஜிஆர் விழாவை மத்திய அரசை கூப்பிட்டு மத்திய அரசு பிரதிநிதிலாம் கொண்டு வந்தால் எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வமும் அந்த நாணய வெளியீடை பண்ணாங்க. ரொம்ப சிம்பிளாக தானே பண்ணாங்க. இதற்கு நீங்கள் இவ்வளோ பெரிய லெவலில் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்றீங்க, சமாதியை பார்க்க விட்றீங்க, அதுக்கப்புறம் அருங்காட்சியத்தை பார்க்க விட்றீங்க, அதுக்கப்புறம் விழா ஏற்பாடு பண்ணுறீங்க. இவ்வளோ விஷயங்களை செய்யும் போது தான் எங்களுக்கு டவுட் வருது அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. இதற்கு நாங்கள் என்ன காரணம் சொல்கிறோம்னு சொல்லி திமுக தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த நூற்றாண்டு விழாவை பிளான் பண்ணதே ரொம்ப தெளிவாக பாருங்கள். சும்மா வந்து எடுத்தோங்க கவுத்தோன்னு பிளான் பண்ணலை. இந்த நூற்றாண்டு விழாவில் எல்லா கட்சியும் பங்கேற்கக்கூடிய லெவலில் தான் இந்த நூற்றாண்டு விழாவை பிளான் பண்ணோம். முதல்ல பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் ஒரு சிலை வந்து கலைஞருக்கு இந்த நூற்றாண்டு விழாவில் திறந்தோம். அந்த சிலையை பார்த்தீங்கன்னா ராம்நாத் கோவிந்த் அவர்கள் திறந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓமந்தூர் வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலை, கலைஞர் சிலையை திறந்தோம். அந்த சிலை யார் திறந்தான்னு சொல்லி கேட்டிங்கன்னா வெங்கையா நாயுடு, துணை குடியரசுத் தலைவர், அப்போ இருந்தவங்க திறந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அண்ணா அறிவாலயத்தில் ஒரு சிலை வச்சோம். அந்த சிலையை காங்கிரஸ் கட்சியோட மிக முக்கியமான முகமாக பார்க்கப்பட்ட முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தியை கூப்பிட்டு திறக்க வச்சோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முரசொலி அலுவலகத்தில் ஒரு கலைஞருக்கு ஒரு சிலை வச்சோம். அந்த சிலையை யார் திறந்தான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அம்மையார் மம்தா பானர்ஜி அவர்கள் திறந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் பெரிய லெவலில் இந்திய அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே இந்த நூற்றாண்டு விழாவை அரசியலை கடந்து கொண்டு வரோம். அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கமும் இந்த நிகழ்வில் பங்கேற்கணும் ஆசைப்பட்டோம். மத்திய அரசு அவங்க இருக்கிறதுனால அவங்களையும் இந்த விழாவில் சேர்த்துக்கிறதுக்கு இந்த நாணய வெளியீடை பயன்படுத்துகிறோம். ஸோ பிஜேபி இப்போ ஒவ்வொரு கேட்டகரியாக பார்க்கும்போது பிஜேபியும் கலைஞரை புகழ் பாடுறது இந்த விழாவை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். எல்லா ஆளுமைகளும் எல்லா தலைவர்களும் அரசியலை கடந்து கலைஞரோட அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடணுங்கிறது ஆசை. ஒரு வருஷமாக பிளான் பண்ணி வரிசையாக காய் நகர்த்தினோம். அந்த காயில் பிஜேபியும் இப்போ பங்கேற்றிருக்கு. இங்கே நடந்தது அவ்வளோதான். பிஜேபியோட கொள்கை ரீதியாக நாங்கள் உடன்பட்டு செயல்படுவோம்லாம் சொல்ல முடியாது. எல்லா கட்சியும் இந்த விழாவில் பங்கேற்கணும் அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்களோட ஆசை. அந்த ஆசையானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. மறுபடியும் எங்களோட அரசியல் களம் எங்கெங்கே பிஜேபி விமர்சிக்கணுமோ அங்கங்கே நிச்சயமாக பிஜேபி விமர்சிப்போம் அப்படின்னு சொல்லி திமுக தரப்புலேருந்து ரெண்டாவது காரணங்கள் சொல்லப்படுது. இப்போ மூணாவது, ஒரு நாணய வெளியீடு மூலமாக எங்களோட நாணயத்தை இப்படி சந்தேகப்பட்டீங்களே, இந்த நாணய வெளியீடுனால என்ன நடக்க போகுது? இந்த நாணயம் வந்து 34லேருந்து 35 கிராம் இருக்க போகுது. இந்த நாணயத்தில் 4 விதமான உலோகங்கள் இருக்க போகுது. இந்த 4 விதமான உலோகங்களில் வெள்ளி மிக முக்கியமான பங்களிப்பு இருக்க போகுது. இந்த நாணயங்கள் பார்த்தீங்கன்னா 200 நாணயங்கள் முதல் கட்டமாக தயாரிப்பாங்க. இந்த நாணயங்களை ரிசர்வ் பேங்க் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாட்களில் ஒரு 3000 ரூபாயிலேருந்து ஒரு 10,000 ரூபா செலவு இந்த கேட்டகரிக்குள்ளே நம்ம அந்த பணத்தை அந்த கொடுத்துட்டு அந்த 100 ரூபா நாணயத்தை வாங்கிக்கலாம். 200 நாணயம் தயாரிப்பாங்க. எவ்வளோ பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து கூடுதலாக நாணயங்கள் உருவாக்குவாங்க. இந்த நாணய வெளியீடு நடந்து முடிஞ்ச பிறகு இவ்வளோ தான் இங்கே நடக்க போகுது. நீங்கள் நினைக்கிறபடி கொள்கை ரீதியான கூட்டணி, நீங்கள் நினைக்கிறபடி வந்து நாங்கள் இணக்கமாக செயல்படுவோம் அப்படிலாம் கிடையாது. ரிசர்வ் பேங்கில் நாணயம் இருக்கும். எங்கள் தலைமைகள், எங்களோட உடன்பிறப்புகள் யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கவுங்க போய் இந்த நாணயத்தை வாங்கிக்க போகிறாங்க. மறுபடியும் எங்களோட அந்த அரசியல் போர், அரசியல் யுக்திகள், அரசியல் சார்ந்த விஷயங்கள் அத்தனையுமே மறுபடியும் நடக்க போகுது. இந்த ஒத்த நாணயனால, இந்த 35 கிராம் இருக்கக்கூடிய அந்த ஒத்த நாணயனால எங்களுக்கும் பிஜேபிக்கும் இணக்கமான போக்கு இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதில் வந்து அரசியலை தள்ளி வச்சுட்டு இது வந்து அரசியல் இணக்கமான உறவு, நாகரிகமான உறவு அப்படிங்கிறதான் இங்கே நாங்கள் சொல்ல வரோம். மீண்டும் வந்து நாங்கள் இணைந்து செயல்படுவோம் அப்படிலாம் நாங்கள் சொல்கிற அந்த வதந்திக்கு நாங்கள் எப்படி முற்றுப்புள்ளி வைக்கணும்னா செயல்பாடுகள் சார்ந்து தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த கலைஞர் நாணயம் அப்படிங்கிறது அரசியல் கடந்து அந்த தலைவருக்கு செலுத்தப்படக்கூடிய மரியாதை. அந்த மரியாதையானது இந்த ஒரு வருஷமாக எல்லா கட்சிக்காரங்களையும் சேர்த்து செலுத்த வச்சோம், அதில் பிஜேபியும் சேர்த்து செலுத்த வச்சிருக்கோம். இங்கே நடந்தது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தான் திமுக தரப்பு விளக்கம் கொடுக்குது. ஸோ திமுக தரப்பு இந்த விளக்கத்தை எனக்கு பர்சனலாக ஏற்றுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. இதோட பிஜேபியோட செயல்படுவாங்க, ஒன்றிணைந்து போவாங்க, கூட்டணியை மாற்றுவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு 1% கூட கிடையாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். இது அரசியல் கடந்து ஒரு தலைவருக்கு செலுத்தக்கூடிய மரியாதை. அந்த புரிதல்லேருந்து இந்த விஷயத்தை அணுகிறது தான் ரொம்ப சரியாக இருக்கும். இதை தாண்டி வந்து இந்த இதில் வர்ற 10 புகைப்படங்களை எடுத்து போட்டு பெரிய லெவலில் பேசுகிறது அப்படிங்கிறதான் ஒரு அரசியல்வாதி ரெண்டு அரசியல்வாதி இணக்கமாகவே இருக்கக்கூடாதா? கடைசி வரைக்கும் கட்சி சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கணுமா? கொள்கை ரீதியாக நீங்கள் ஒரு பக்கம் இருக்கீங்க, நான் ஒரு பக்கம் இருக்கேன், அவ்வளோதான் இங்கே விஷயமே தவிர மனித ரீதியாக நமக்குள்ள உறவு இருக்குது. நீங்கள் அண்ணனா அண்ணன், நான் தம்பினா தம்பி, அவ்வளோதான் இங்கே விஷயமே. நம்ம பாருங்கள், ஒரு வீடியோவில் திமுக ஆதரிக்கிறோம், ஒரு வீடியோவில் பிஜேபி ஆதரிக்கிறோம், ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறோம். அப்போ நம்ம என்ன விலை போயிட்டோமா? அப்படி கிடையாது. அந்த இடத்துல அந்த சூழலில் அந்த கட்சியோட நிலைப்பாடு சரியாக இருந்தால் பொதுமக்களாகிய நம்ம அங்கே நிற்கிறோம். இல்லைப்பா இந்த பக்கம் சரியாக இருக்குன்னா இந்த பக்கம் நிற்கிறோம், இல்லைப்பா இந்த பக்கம் சரியாக இருக்குன்னா இந்த பக்கம் நிற்கிறோம். என்னோட நிலைப்பாடுகளுக்கே இந்த வீடியோவில் எவ்வளோ விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ கலைஞர் அப்படிங்கிற ஒரு தலைவரோட நிலைப்பாடுகள் இருக்கும்போது அவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தவருக்கு எவ்வளோ விமர்சனங்கள் வந்திருக்கும். விமர்சனம் இல்லாத தலைவர் கிடையாது. அதே நேரத்தில் இதை பொலிட்டிக்கலாக கிளைம் பண்ணுற நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவும் நம்ம விமர்சிக்க முடியாது. அவங்க இந்த டைம் தான் போட்டு தாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த டைம் தான் அவங்க போட்டு தாக்குவாங்க. பொதுமக்களாகிய நம்ம இந்த நிகழ்வை இப்படிப்பட்ட பாயிண்ட் ஆஃப் வியூவில் மைண்டில் ஏற்றுக்கிட்டோம்னா ஓகே, எல்லா கட்சியும் இங்கே பங்கேற்றிருக்காங்க, கலைஞர் அப்படிங்கிற ஒரு தலைவரை வந்து இப்படி புகழ் பாடியிருக்காங்க, துதி பாடியிருக்காங்க, ஓகே ஃபைன், அவ்வளோதான் இங்கே நடந்திருக்குன்னு சொல்லி மட்டும் நம்ம மைண்டில் ஏற்றிக்கிறது ரொம்ப சரியாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர்றது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.